இந்த இளநீல தண்ணி வரலீங்க.
என்னது பாரு, பைப்பில் வருது, போய் புடிச்சு குடி.
தண்ணி வரலீங்க?
ஒரு இளநியை எவ்வளவு நேரம்டா உறிஞ்சுவ? போடா போடா.
தண்ணி வரலன்னதுக்கு இப்படி பேசுறான கடவுளை.
அவன் ஒண்ணுக்கு வரலையேன்னு வருத்தப்படுறான், இவனுக்கு இளநீல தண்ணி வரலையா?
தம்பி எப்படி இருக்கா? ஆ நல்லா இருக்கேன். ஆமா. புண்ணுலாம் ஆறிடுச்சா? தம்பி சின்னசாமி தம்பி நன்றி சொல்லிருங்க.
நன்றி சார்.
எனக்கு இல்ல, உங்க எல்லாருக்கும் நன்றி.
ம் எல்லாருக்கும் நன்றி சார்.
சரி, தம்பி பேர் தான் சின்னசாமி. சென்னையில பார்த்துருப்பீங்க, நம்ம ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில. சரிங்களா? தம்பிக்கு நம்ம தான் ஆதரவாக என்ன பண்ணணும், தொடர்ந்து நம்ம ஒரு சில காரியங்கள் பண்ணுவோம். தம்பிக்கு இப்போ வந்து சென்னையில் வந்து நம்மளோட திமுக மா சுப்பிரமணியன் தலைமையில் வந்து கால் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்மளோட மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் நம்ம மா சுப்பிரமணியனுக்கும் அவங்கள வழி நடத்துகிற நம்மளுடைய முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் நன்றி என்ன பண்ணுவோம் தெரிவிச்சுப்போம். சரிங்களா தம்பி?
ஓகே ஓகே சார்.
ஓகேங்களா? வேற ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புறீங்களா?
இது கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ம் காட் பிளஸ் you சொல்லியிருக்கேன்.
God bless you sir.
கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.
கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.
உங்களுக்கு இந்த கால் போச்சு அப்படின்றது, ஏன்னா பல பேர் வந்து நம்ம சின்ன பசங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்குலாம் ஒரு இது நீங்கள் அதை சொல்லுங்களேன்.
சார் இது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல சார்.
ம்
ஆக்சிடென்ட் தான் ஆச்சு. ஆக்சிடென்ட் ஆகும்போது எல்லாரையும் பார்த்தேன், எப்படி இருக்காங்க, எதுக்காக வாழணும்னு நான் நினச்சேன்.
ம்
எல்லாரையும் பார்த்த பிறகு தான் தெரியுது, இவங்க வாழும்போது நாமளும் வாழக்கூடாதான்னு சொல்லிட்டு அந்த இது தன்னம்பிக்கை கொடுத்தனால தான் இந்த அளவுக்கு நான் காலை ரெடியாக வச்சு. அவ்வளோ. Thank you sir.
ம் அதாவது நம்ம தம்பி வந்து பார்த்தீங்கன்னா கிளீனராக வந்து ஒரு லாரியில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து <coughs> டிரைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தூங்கி தூக்கத்தில் தூக்க கலக்கத்தில் வண்டியை கொண்டு போய் நின்றுக்கிட்டு இருக்க ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு கம்பி ஏற்றிக்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருந்த வண்டியில கொண்டு போய் மோதிட்டாப்ல. அவர் டிரைவர் ரைட்ல இருந்திருக்காப்புல, தம்பி லெஃப்ட்ல கிளீனராக இருந்த உடனே அவர் தப்பிச்சுக்கிட்டாரு. தம்பி காலில் வந்து கம்பி நின்றுட்டு இருந்த லாரியோட கம்பி வந்து குத்திடுச்சு. அதில் தான் தம்பிக்கு வந்து கால்கள் நீக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த இது மூலமாக என்ன சொல்கிறோன்னா, தயவு செய்து தூக்கம் வருது அப்படின்னா என்ன பண்ணாதீங்கன்னா வண்டி ஓட்டாதீங்க, வண்டியை நிறுத்திடுங்க. அது எப்பேற்பட்ட ஒரு தலை போகிற காரியமாக இருந்தாலும் இன்னைக்கு தூக்க கலக்கத்தில் தான் பாதி ஆக்சிடென்ட்டுகள் வியாதி இந்த மாதிரி இப்போ நடக்குது. முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க தம்பி, சொல்லுங்க நீங்கள் அதை உங்கள் அனுபவத்தை.
முடிந்த அளவுக்கு யாரும் தூக்க தூக்கத்தில் வந்து யாரும் வண்டி ஓட்டாதீங்க. வண்டியை நிறுத்திட்டு கூட டைம் பண்ணிட்டு காலைல கூட ஓட்டுங்க. நைட்டில் மட்டும் நைட்டில் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே யாரும் ஓட்டாதீங்க. காலைல கூட முடிஞ்ச அளவுக்கு காலைல கூட ஓட்டுங்க. தூக்க காலத்தில் ஓட்டாதீங்க. அவ்வளோதான் சார். இப் இப்போ வந்து தூ- தூக்க காலத்தில் வந்து யாருக்கும் இப்போ வந்து நிறைய இதில் ஆக்சிடென்ட் ஆகுது. எல்லாத்துக்கும் எதனால ஆகுதுன்னா தூக்க காலத்தில் ஓட்டுறதுனால தான் ஆக்சிடென்ட் ஆகுது சார். அந்த ஆக்சிடென்ட் ஆகக்கூடாதுன்னா நீங்கள் தூக்க காலத்தில் ஓட்டாதீங்க.
தம்பிக்கு எந்த ஊர்ல ஆக்சிடென்ட் ஆச்சு? Highways
Kanchipuram, Kanchipuram sir.
Chennai to Kanchipuram
Ah, Chennai to Kanchipuram.
petrol tanker lorry. ஓ, நின்றுகிட்டு இருக்கு இந்த வண்டி.
பெங்கு பெட்ரோல் டேங்கர் லாரி. ஆமாம் சார்.
ஓ, இல்லை உங்க நீங்க உங்க வண்டி
Petrol tank, petrol tank sir வண்டி.
ஓ பெட்ரோல் டேங்க் வண்டி ஆப்போசிட்ல நின்றுட்டு இருந்தா தான் கம்பியை தூக்கி கம்பி.
கம்பி வண்டி ஆ ஆப்போசிட்டில்.
அதே மாதிரி என்ன ஒன்றும் இந்த வீடியோ மூலமா சொல்றோம், நிறைய வண்டிகள்ல வந்து பாத்தீங்கன்னா பேக்கு அது என்ன டேஞ்சர் லைட்டே வந்து இல்லை. பாதி லாரிகள்ல வந்து பாத்தீங்கன்னா தூசி அடைஞ்சு போய் குப்பை அடைஞ்சு போய் அது வந்து டேஞ்சர் இதுவே தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி நீங்க ஓரத்துல லெஃப்ட்ல வண்டியை ஓரங்கட்டி நிற்கும் போது முடிஞ்ச அளவுக்கு அந்த ஏதாவது துணிகள் ஏதாவது ஒன்று போட்டு நல்லா வெளிச்சம் இருக்கிற மாதிரி இடங்கள்ல லாரிக்காரங்க இந்த பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நீங்க வந்து நிப்பாட்டுங்க. சும்மா அசால்ட்டா நீ ஏனோ தானே நிப்பாட்டிடுறீங்க. கார்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஹைவேஸ்ல வந்து ஆக்சிடென்ட் வந்து நீங்க பெரிய வண்டி உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. ஆனா ஒரு குடும்பம் ஒரு ஏழு எட்டு பேரோட உயிர்கள் அது மூலமா என்ன ஆகுது, லைஃபே உங்களுக்கு வந்து ஸ்பாயில் ஆயிருது. தம்பி அந்த அனுபவத்தை சொல்லுமா.
சார் நான் இப்போ தான் ப்ளஸ் டூ படிச்சுட்டு ரெண்டு வருஷம் ஆகுது சார். மறுபடியும் நான் ஸ்கூல் போக ஃபீஸ் கட்ட தான் வேலைக்கு போனேன் சார். ஃபீஸ் கட்ட தான் வேலைக்கு போனதுனால இப்போ என் கால் இப்படி ரெண்டு காலம் வந்துட்டு மறுபடியும் கால் வச்சுட்டு ஏதாவது வேலைக்கு போவோம். அரசு வேலை தான் சார் வேணும். வேறு அரசு வேலை தான் சார் வேணும். வேறு அரசு கவர்மெண்ட் வேலை தான் சார். ஜாப் ஏதாவது கொடுத்தாலும் நல்லாயிருக்கும் சார்.
அதுவே அது எதுவுமே இல்லை.
ஆதரவு எதுவும் இல்லை சார் எனக்கு.
அதுக்கு மூவ் பண்ணிருக்கீங்களா கவர்மெண்ட் ஜாப்புக்கு?
இல்லை சார், கால் வச்சுட்டு பின்னாடி தான் மூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
தம்பிக்கு இந்த வீல் சேர் வாங்க உதவி செய்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. அவங்க குடும்பங்கள் அனைவரையும் கடவுள் ஆசீர்வதிப்பாராக. நன்றி. ஆ பேசுங்க.
எங்கள் கிருஷ்ணகிரி சார்பாக எங்கள் சார் வந்து சென்னையிலேருந்து வந்து இவ்வளோ எங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு என் என் மனதா மனமார்ந்த நெஞ்சியார சொல்கிறேன். கண்டிப்பாக நூறாண்டு நல்லா இருக்கட்டும், பல்லாண்டு வாழ்த்தட்டும். கண்டிப்பாக நான் வாழ்த்த அளவுக்கு பெரிய கடவுள் கிடையாது, இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப இது நன்மை செஞ்சார். தம்பிக்கு ஒரு புண்ணியம் செஞ்சார். மீண்டும் பல பேருக்கு இது செய்யணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். அவங்களுக்கும் செய்யட்டும், இன்னும் இருக்கிறவங்களுக்கும் செய்யட்டும். மனிதர் பிறந்தா ஒரு முறை தான் பிறக்கிறாங்க, இன்னொரு டைம் பிறக்க போகிறதில்ல. கண்டிப்பாக எல்லாருக்கும் நன்மைகள் செஞ்சால் நல்லா இருக்கும். எங்கள் கிருஷ்ணகிரி மாவட்ட சார்பாக எங்கள் சாருக்கு நன்றி, நன்றி, நன்றி.
நன்றியா. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ண நம்ம சின்னசாமி தம்பியோட அண்ணன். சின்னசாமி தம்பிக்கு வந்து அண்ணா பெரியப்பா பையன். ஆமாம், அதாவது நம்ம தம்பிக்கு வந்து அம்மா அப்பா வந்து ஆண்ட கடவுளுக்குள்ள வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, தம்பி ஒரு வயசுல இருக்கும்போதே ஒரு வயசுல இருக்கும்போது எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டாங்க. நம்ம அண்ணன் தான் வந்து ஒரு தகப்பனாகவும் தாயாகவும் இருந்து கிட்டத்தட்ட இப்போ இருபத்தி மூணு வயசா தம்பிக்கு, இருபத்தி ஒன்று இருபத்தி ஒரு வயசு வரை தோளில் மார்பில் தூக்கி போட்டு அண்ணன் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வளர்த்துருக்காங்க. இதை வீடியோ மூலமாக பாருங்க. நம்ம பெத்த பிள்ளையிலே நம்ம என்ன பண்ணிடுறோம்னா ஒதுங்க தள்ளுற சமுதாயத்துல தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கூட பிறந்த தம்பி இருந்தால் கூட இந்த அளவுக்கு பார்த்துப்பாங்களான்னு தெரியாது. அந்த அளவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம அண்ணன் வந்து பார்த்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணுவோம், சென்னை இன்னும் தமிழ்நாட்டில் இந்தியா உலக நாடு முழு முழுவதும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க சார்பாக அண்ணனுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். நன்றிண்ணா, நன்றி.
தள்ள முடியாத போது எதுனா டவுன் போச்சுன்னா லாக் தெரியும்.
தலை தலை லாக் பண்ணு. ஃபஸ்ட்டு.
ஆ அது வந்துடும், பழகிறோம். ம் ஓகே தம்பி. ம் ஓகே. krinagiri Chinnasamy தம்பிக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் போட்டு விட்ட ஃபண்ட்ஸ் மூலமாக வண்டி வாங்கி கொடுத்தாச்சு. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா krinagiri இதே இதே கிராமத்திலேயே வந்து இன்னொரு ரெண்டு பேர் கால் கை எடுக்கப்பட்டவங்க இருக்காங்களாம், சின்ன பசங்க. அவங்களும் வந்து அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள். அவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து என்ன பண்ணுவோம் பண்ணுவோம். இப்போ இதை முடிச்சுட்டு இப்போ வந்து ஒரு தோட்டத்துக்கு கூட்டு வந்திருக்காங்க. இளநீ வெட்டுறாங்க எனக்காக. இளநியை குடிச்சு விட்டு பம்பு செட் இருக்குது, பம்பு செட்டில் குளிச்சுட்டு என்ன பண்ண போகிறேன், சென்னையை ஒரு ஆசிரமம் ஒன்று, முதியோர் இல்லம் krinagiriயில், அதுவும் ஒரு கிராமத்தில். அங்கே வந்து நைட்டு டின்னர், அப்புறம் அந்த நைட்டி, அங்கே ஐம்பது பேர் இருக்காங்கன்னாங்க. முதியோர் இல்லத்தில் டிஷர்ட்டு அந்த வயசானவங்களுக்கு லுங்கி, அதை எடுத்து கொடுத்துட்டு சென்னைக்கு என்ன பண்ணுறேன், கிளம்புறேன். நல்ல குளியலுங்க. அதாவது ஏழையின் சிரி சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சின்ன சம்பி தம்பி சின்னசாமி தம்பிக்கு, சே உளறேன்ல, சின்னசாமி தம்பிக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்களா? அந்த வண்டியை பார்த்த உடனே அவ்வளோ குஷி. அதாவது எதுக்கு நான் உளறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போவுமே ஒன்று திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த மாதிரி ஊர்களுக்கு போகும்போது க சாயங்காலம் நாலு மணிக்கு பஸ் ஏறணும்னா காலையில் எட்டு மணிக்கு போய் சேருவோம். விடியற் காலம் மூணு நாலு மணிக்கு நல்லா தூங்குற டைமு. இது krinagiriயா கிலோமீட்டர் கம்மி, சரி பைக்கில் வந்துடலாம் புல்லட்டில் வந்துடலான்னு பார்த்தேன். ஓவர் குளிர் வேறு. அதனால சரின்ட்டு நேற்று நைட்டு என்ன பண்ணேன், பன்னெண்டு மணிக்கு தான் பஸ் ஏறினேன். இங்கே காலையில் நாலு மணிக்கெல்லாம் கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. அப்போ தூக்கமே இல்லை, செம டயர்டு. ஆனால் அந்த தம்பியோட சிரிப்பு, மகிழ்ச்சி, ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பம்பு செட்டு, இயற்கையான பம்பு செட்டு குளியல், இந்த கிராமத்து மக்களோட அன்பான அரவணைப்பு, இளநி வெட்டி அவன் ஏற்கனவே ஒன்று கொடுத்தாங்க, இப்போ திரும்பவும் நாலு இளநி என்ன பண்ணியிருக்காங்க, வெட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. குடிச்சு விட்டு என்ன பண்ணணும். அது மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு வரக்கூடிய காணிக்கைகளில் இந்த மாதிரி பண்ணுங்க. அதாவது இப்போ நான் வரும்போது பார்த்தீங்கன்னா இதே கிராமத்தில் ஒரு ஊர் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு சர்ச்சை மாதிரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க சாப்பாடு. அவங்களுக்குள்ள என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டு என்னத்துக்கு அதில் எந்த ஏழை சிரிக்க போகிறான்? ம் அங்கே ஒரு நூறு பேர் கூடி கிடந்து கும்மால் அடிச்சுக்கிட்டு கிடக்காங்க. அந்த நூறு பேரோட சிரிப்பில் இறைவன் இருக்காரா இல்லையா? காணிக்க பணத்தை என்ன பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பண்ணி பாருங்க. உங்களுக்கே என்ன இருக்கும், காரு பங்களாலாம் இருக்காது. காரு பங்களாலாம் அது கழுத, அது சினிமா நடிகர்கிட்ட கூட தான் இருக்கும், அரசியல்வாதிகள் கிட்ட இருக்கும். ஆனால் ஏழையின் சிரிப்பில் என்ன பண்ணுவீங்க? இதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கிராமங்களுக்கு வந்து பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம என்ன பண்ணுவோம், இதே மாதிரி கிராமங்களில் இருக்கக்கூடிய ஆதரவற்றவர்களுக்கு தொடர்ந்து பண்ணுவோம். ஃபண்ட்ஸ் போட்டு விட்டா நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. அந்த இளநீ என்ன பண்ணுறாங்க, வெட்டிக்கிட்டு இருக்காங்க. போய் குடிச்சு விட்டு என்ன பண்ணுறேன், பேசக்கூட முடியலையா, அப்படியே தூக்கம் கண்ணை சொக்குது. இதுதான் இதுதான் ஆசீர்வாதம். அருமையான தூக்கம் வருது பார்த்தீங்களா, இதுதான் ஆசீர்வாதம்.
ஐயா வாங்க, அம்மா வாங்க, அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க. விஸ்கி சாப்பிடுறீங்க, பீர் சாப்பிடுறீங்க, பிராந்தி சாப்பிடுறீங்க, கள்ளச்சாராயம் சாப்பிடுறீங்க, பட்ட சாராயம் சாப்பிடுறீங்க. வீடு பத்தி எரிஞ்சா பையன் சர்வீஸ், உங்க ஊரு பத்தி எரிஞ்சா இளநீ சர்வீஸ். போனா வராது.
டேய், என்ன நம்ம டைலாக்கே பேசுற, நம்மளையே ஃபாலோ பண்ற, ரொம்ப தப்பாச்சே. இளநீ எப்படி வந்துச்சு?
தென்னை மரத்துல இருந்து புடுங்கினது தானே.
பின்ன நாங்க மட்டும் என்ன இளநீ ஆலா மரத்துல இருந்தா புடுங்கணும்? கடை எப்படிடா வந்துச்சு?